தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை கௌதமி புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னும் அதன் காரணமா மருத்துவமனையில ஐசியூல அனுமதிக்கப்பட்டிருக்கதா மிக முக்கியமான தகவல்கள் இப்போ இணையத்துல வெளிவந்த வண்ணம் இருக்கு. இது ரசிகர்களுக்கும் சினிமா திரைப்படங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான் ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நடிகை கௌதமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகள்ல கௌதமி தமிழ் சினிமால கொடிகட்டி பறந்த ஒரு முக்கியமான நடிகை. இவங்க நடித்த முதல் படமே இவங்களுக்கு தமிழ்ல நல்ல ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அதன் காரணமா மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி பிற மொழியிலையும் இவங்க அங்கிருந்த மிக முக்கியமான நடிகர்கள் கூட ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. அப்படி கௌதமியுடைய சினிமா கரியர் ஒரு பக்கம் பயங்கரமா முன்னேறி போயிட்டு இருக்கும்போது கமலஹாசன் கூட அவங்களுக்கு நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆனா கௌதமியுடைய குடும்பத்தினர்கள் சம்மதத்தோட கௌதமி ஒரு முக்கியமான பிசினஸ் மேன திருமணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சுப்புலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா ஒத்துமையா போயிட்டு இருக்கும்போது கமல்ஹாசனும் கௌதமியும் நெருங்கி பழகுற விஷயம் அவங்களுடைய கனவுக்கு தெரிய வர, அதனால கௌதமிக்கும் அவங்களுடைய கணவருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துல வாக்குவாதம் முற்றி போக, இனிமே என்னால உன் கூட வாழ முடியாது அப்படின்னு அவருடைய முதல் கணவர் கௌதமிய விவாகரத்து பண்ணிட்டாரு. விவாகரத்து ஆனதுக்கு பிறகு கௌதமி கொஞ்சம் கூட கலங்கவே இல்லை. சோ தான் மகனை அழைச்சிட்டு நேரா கமல் கூட வந்து சேர்ந்து ஒன்னா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த ஒரு பிணைப்புமே இல்லாம கமலும் கௌதமியும் ஒன்னா ஒத்துமையா பதினஞ்சு வருடம் சேர்ந்து ஒரே வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா தனது மகளுக்கு ஒரு பதினஞ்சு வயசு மேல ஆகும்போது தன் மகளுடைய எதிர்காலம் தான் முக்கியம் எனக்கு அப்படின்னு கௌதமி கமலை விட்டு பிரிஞ்சாங்க. அதுக்கு காரணமே சுப்புலட்சுமி தான். சுப்புலட்சுமிக்கு இந்த விஷயம் தெரிய வர அவங்களுக்கு இது பிடிக்கல. தன்னுடைய எதிர்காலத்தை கருத்தை வச்சு நீங்க தனியா வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்னு சுப்புலட்சுமி ஆசைப்பட்டதால கௌதமி கமலை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறம் கௌதமி தமக்குன்னு ஒரு ஆதரவு தேவை அப்படின்னு அவங்க தன்னை அரசியல்ல ஈடுபடுத்திக்கிட்டாங்க. அப்பதான் நமக்குன்னு ஒரு பக்கபலம் இருக்கும் அப்படின்னு கௌதமி நினைச்சாங்க. ஆனா கௌதமிக்கு அந்த நேரத்துல திடீர்னு உடல்நிலை சரியில்லாம போனுச்சு. காரணம் கௌதமிக்கு புற்றுநோய் பாதிப்பு. அதனால கௌதமி பயங்கரமா அவஸ்தைப்பட்டாங்க. எவ்வளவோ செலவு பண்ணி தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு கௌதமி முயற்சி பண்ணாங்க. அப்படிதான் புற்றுநோயை ஒழிச்சு கௌதமி அரசியல்ல முழுமையா கவனம் செலுத்தி வந்தாங்க. இப்போ கௌதமி தன் மகள் சுப்புலட்சுமிய ஒரு முக்கியமான திரைப்படத்துல நடிக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் திடீர்னு கௌதமிக்கு திரும்பவும் உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அதன் காரணமா கௌதமிய ஒரு மிக முக்கியமான தனியார் மருத்துவமனையில கொண்டு போய் அனுமதிச்சிருக்காங்க. அப்படி அனுமதிக்கப்பட்ட கௌதமிக்கு செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு மீண்டும் அந்த புற்றுநோய் பாதிப்பு அப்படிங்கிறது அவங்க உடம்புல தென்பட்டிருக்கு. இதன் காரணமா தான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு அப்படின்னு மருத்துவர்கள் ஒரு முக்கியமான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. இதன் காரணமா கௌதமிக்கு புற்றுநோயால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தான் இப்போ ரசிகர்கள் மத்தியிலையும் தமிழ் சினிமா திரைப்பிரபலங்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கலந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.